Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து மிளகாய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த மிளகா வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் இப்போ எல்லா இடத்துலையுமே இது விற்கிது. ஆக்சுவலாக இது வந்து ஊட்டி மிளகான்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊட்டி மிளகா பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். இது அவ்வளோவா காரமாலாம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இது நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ எத்தனை பஜ்ஜி போடணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை மிளகா எடுத்து வச்சுக்கணும். பட் இதை வந்து ஃபோர் பீசஸாக கட் பண்ணிடணும், அப்படியே போட்டுறக்கூடாது. ஸோ இப்போ அதை நறுக்கி நம்ம மிளகா பஜ்ஜி போட்டுடலாம். இப்போ ரெண்டு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். இது எதுன்னு பார்த்தா சலிக்கிறது. இது ஆக்சுவலாக நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இது அழகாக சலிச்சு கொடுத்துரும். அதாவது சில மாவு கட்டி கட்டியாக இருக்கும், சில மாவு வந்து வண்டுலாம் முக்கியம். ஸோ அதனால் வந்து நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் மாவு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ சலிச்சு எடுத்துட்டாச்சு ரெண்டு கப்பை. இப்போ ஒரு கப் அரிசி மாவு. அரிசி மாவு நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு அப்போ தான் கிறிஸ்பியாகவும் மொறு மொறுன்னு நமக்கு பஜ்ஜி கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் அரிசி மாவு சேர்க்குறது. அடுத்து உப்பு. உப்பு நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி, சில பேர் உப்பு சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஸோ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். நச்சு போடணும், சும்மா கையில் நச்சு போடுங்க.
நம்பியார் நீங்கள் சொல்லலையா அதுவும்?
ஸோ எல்லாத்தையும் கிளறியாச்சு. அடுத்து இதில் நான் ஒரு முட்டை ஊற்றுறேன். முட்டை வந்து எல்லோரும் ஊற்ற மாட்டாங்க. எதுக்கு ஊற்றுறதுன்னா அப்போ தான் உங்களுக்கு ஆயிலை வந்து இழுக்காமல் இருக்கும், ஆயில் குடிக்காமல் இருக்கும். ஸோ நீங்கள் முட்டை ஊற்றாமலும் செய்யலாம். சில பேர் வந்து ஃபுல்லாக வெஜிடேரியனாக இருப்பாங்க, அவங்க மு முட்டை ஊற்றிக்காமலும் நம்ம செய்யலாம். பட் முட்டை ஊற்றுனா நம்மளுக்கு ஆயில் வந்து நிறையா குடிக்காது. ஸோ இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டு களைஞ்சிடலாம். நம்ம வாட்டர் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா பக்குவமாக பச்சி மாவு அளவுக்கு, அதாவது தோசை மாவு பக்குவத்தில் நம்ம பதமாக மாவை கரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தண்ணி சேர்த்து மாவை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. நான் கரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன். கொஞ்சம் கலர் வேணுங்கிறதுக்காக நான் கேசரி பவுட்ரு சேர்க்குறேன். ச சில பேர் வீட்டில் க இந்த ஃபுட் கலர் இருக்கும், அதுவும் போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். நான் மாவு கரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஸோ இந்த பக்குவத்தில் நம்ம கரைச்சாச்சு. ரொம்ப தண்ணியாக போனால் பச்சி வராது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் பச்சி வராது. ஸோ இந்த தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, தோசை மாவு, அந்த பக்குவத்தில் தான் நம்ம கரைச்சிக்கணும். ஸோ இப்போ இந்த மிளகா வந்து ஃபுல்லாக போடக்கூடாது. இதை வந்து ஒரு மிளகாவை வந்து நாலாக நம்ம நறுக்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக போட்டால் நமக்கு டேஸ்ட் எடுக்காது. ஸோ நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த உள்ளே இருக்க விதைகள் வந்து காரமாக தான் இருக்கும், ரொம்பலாம் காரமாக இருக்காது. பட் குழந்தைங்களுக்கு வந்து காரமாக தெரியும். வேணும்னா கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஆனால் அது விதைகளோடு போட்டால் தான் டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க.
ம் கட் பண்ணி.
இதுக்கிடையில் ஒரு வாணலியில் நம்ம வந்து பஜ்ஜி சுடுறதுக்காக எண்ணெயை ப்ரீஹீட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டே வச்சிடணும். எண்ணெய் கொதிக்க வச்சுருங்க. எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஹீட் வந்து எண்ணெய் கொதிக்க கொதி வரணும். அதுக்கிடையில் நம்ம எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுருக்க மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நறுக்கியாச்சு. நாங்கள் கொஞ்சம் வாழைக்காய் பஜ்ஜிக்கும் நறுக்கி வச்சுருக்கோம், சும்மா வீட்டில் போட்டு சாப்பிட்றதுக்காக. ஸோ ரெண்டுமே சேம் ப்ராசஸ் தான். அப்பளம் இருந்தால் கூட அப்பளத்தில் கூட பஜ்ஜி போடலாம், ப்ரெட் இருந்தால் கூட ப்ரெட்டில் கூட பஜ்ஜி போடலாம், எல்லாத்துலேயுமே பஜ்ஜி போடலாம். ஸோ எல்லாத்துக்குமே இதே மாதிரி மாவு எடுத்து கரைச்சிக்க வேண்டியதான். ஸோ இப்போ வந்து நம்ம மிளகாய் பஜ்ஜி நான் ஃபஸ்ட்டு போட்டு காமிச்சிட்றேன். இதில் வந்து நல்லா நனைச்சிடணும், டிப் பண்ணி நல்லா நனைச்சிடணும். அதுக்கு முன்னாடி நான் இங்கே மொதவே நான் எண்ணெயை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட சொன்னேன். ஸோ நம்ம வச்சுருக்க எல்லாத்துக்கும் இது மாதிரி பஜ்ஜி போட்டுடலாம். பஜ்ஜி போட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சிடுங்க. ஏன்னா ஃபுல்லாக வச்சா தீஞ்சு போயிடும். சிம்மில் வச்சா பஜ்ஜி வந்து உங்களுக்கு பொரிஞ்சு வராது. அதனால் லிமிட் கரெக்டாக லிமிட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. மிளகாய் பஜ்ஜி போடும் போது அதில் வந்து விதைகள் இருக்கனால நமக்கு வந்து தெறிக்கும், வெடிக்கும். ஸோ பார்த்து எடுங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனதும் ரொம்பவும் மொ மொருக விடக்கூடாது, கல் மாதிரி போயிடும். ஸோ எல்லா பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். பஜ்ஜியை போடும் போதே இந்த பபுள்ஸ்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் குறைஞ்சிரும். அது வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருச்சுன்னா பஜ்ஜி வெந்துருச்சுன்னு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு அந்த எண்ணெய் வேகும் போதே தெரியும். பஜ்ஜி ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் எல்லா பக்கமும் வெந்துருச்சு. நம்ம அழகாக பஜ்ஜி எடுத்துடலாம்.
அழகான்னு சொல்வேன்.
ஸோ இது மாதிரி நீங்கள் நறுக்கி வச்சுருக்க எல்லாத்துக்கும் செஞ்சு போட்டுருங்க. ஸோ நமக்கு சூப்பரான மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மழை காலம், மழை காலத்துக்கு நீங்கள் சூடாக மிளகாய் பஜ்ஜி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கூடவே டீ சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங்.